ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கை ஒரு கண் துடைப்பு நாடகமாக பார்க்கப்படுகிறது இன்னும் கிட்டத்தட்ட இந்த ஆட்சிக்கு ஒரு பத்து மாத காலம்தான் இருக்குது இந்த பத்து மாத காலத்தில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்ற முடியாத நிலை தான் ஏற்படும் ஏன்னா இந்த இதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டு

கடந்த நான்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது விலைவாசி மின்னை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்திருக்கின்றது தமிழகத்தில் மின் கட்டண உயர்வு வீடுகளுக்கு மின் மின்கட்டண உயர்வு தொழிற்சாலை பயன்படுத்துகின்ற மின்கட்டண உயர்வு அதேபோல சொத்து வரி உயர்வு அதில் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்வு கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்வு அதே குடி வரி உயர்வு பத்திரப்பதி அதனுடைய கைட்லைன் மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க இப்படி எல்லா வகையிலும் மாதி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க நாலாண்டு காலம் இந்த ஆட்சியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருப்பதெல்லாம் மறைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேற்றிருக்கிறார் அப்படித்தான் பார்க்கப்படுது ஏன்னா இந்த டி தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்றத்தில் கேட்கணும் இதே திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலே அங்கே போராட்டம் நடத்தினாங்க அங்கே எங்கே போய் காங்கிரஸ் எம்பியெலாம் போய் கலந்துக்கலையே காங்கிரஸ் எம்பிக்கெல்லாம் திராவிட முன்னேற்றக் கழக நாடாளுமன்ற அந்த நாடாளுமன்ற நுழைவு வாயில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்றம் கலந்து கொண்டிருந்தா ஓ இதில் உண்மையாலுமே இந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக திரு ஸ்டாலின் எடுக்கிற முறைச்சி பலனளிக்கும் நினைக்கலாம் ஆனால் நேற்றைய தினம் இந்த தொகுதி சீரமைப்புக்காக சென்னையிலே பல்வேறு முதலமைச்சர்கள் பல்வேறு மாநிலத்துடைய முதலமைச்சர்கள் பல்வேறு கட்சியுடைய தலைவர்களும் அழைத்து பேசியது இதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் லஞ்சல் ஊழல் அதிகரித்திருக்கிறது சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டிருக்கின்றது இவருடைய தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கின்றார் இதனை மடைமாற்றுவதற்காக நேற்றைய தினம் நடந்த நிகழ்ச்சி புதுக்கோட்டையில் ஒரு தலைமை ஆசிரியர் அவங்க வகுப்பறை வந்து தண்ணி அடிக்கிற சூழல் இருக்கு எப்படி பாக்குறீங்க அதிமுக ஆட்சி எப்ப மது அதிகமா இளம் விதவிகள் இருக்கு அப்படின்னு எல்லாம் கனிமொழி சூழல் இருக்கு சட்டசபையில் ஏதாவது எதிர்பார்க்கலாம் சட்டசபையில ஏதாவது அங்கேயும் காட்ட மாட்டேங்கிறனால இங்கே பேசினாலும் நீங்க காட்ட மாட்டேங்கிறீங்க ரெண்டு பக்கம் காட்ட மாட்டேங்கிறீங்க சொல்லுவாங்க லைவ்ல போகுது அதோடு சரி அதுக்கடுத்து காப்பிட்டா தானே பரவாயில்ல மக்களுக்கு நீங்கள் வந்து பேட்டி கொடுக்குறீங்க நாங்கள் பேட்டி கொடுக்குறோம் இதில் ஏதாவது தவறு இருந்தா நீங்கள் சொல்லலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தான் நாங்கள் சொல்றோம் தனிப்பட்ட முறையை முறையில் நாங்கள் யாரையும் குற்றம் சொல்லுவதில்லை என்று தானே பார்த்தீங்கன்னா அமுலாக்கத்துறை மதுபான விற்பனையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றதாக பத்திரிகையிலேயும் ஊடகத்திலையும் செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அது வழக்கு இருக்குது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஊழல் நடைபெறும் என்பது நிரூபணமாக இருக்குது நாங்கள் சொன்னதெல்லாம் அந்த கலால் துறை மட்டுமல்ல தமிழகத்துல ஊழல் தலை விதித்து ஆடிக்கொண்டிருக்கிறது நீதிமன்றம் அங்க இருக்க வாதங்கள் அது அது வாதங்கள்ல ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க அதுல போய் நம்ம உள்ள போக கூடாது எதுக்காக ஒதுக்கி வச்சாங்க ஏன் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு நம்ம உள்ள நுழையிறது சரியல்ல ஆக அமலாக்கத்துறை என்னென்ன காரணத்திற்காக ஊழல் நடைபெற்றது என்று பட்டியலிட்டு ஊடகத்தின் வகையில சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் நீதிமன்றத்தில் அது விசாரணையில் தெரியும் ஆனால் இப்போ சசிகலா ஓபிஎஸை சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி அழுத்தம் கொடுக்குறத உங்களுக்கு சொல்கிறேன் யாருங்க நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க காது மூக்கு கண்ணை வச்சு ஏதாவது தினந்தோறும் அதிமுக பற்றி செய்து வந்துக்கிட்டே இருக்கணும் அதில் மட்டும் சலைத்தரவெல்லாம் இந்த ஒர்பும் பத்திரிக்கை யாருங்க நீங்களாக எழுதிக்கிறீங்க நீங்களாக ஒரு கற்பனை கொடுறீங்க நீங்களாக ஒரு கேள்வி கேட்குறீங்க அதை நூறு சதவீதம் அப்படி இல்லை திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு சொல்லியாச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வரைக்கும் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இயக்கம்